ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபத்தி நான்காவது தலைப்பு, விவாகம். ஏன் பால்ய விவாகம்? தொடர்ச்சி. கட்டுப்பெட்டிகளாக இருந்து கொண்டு இப்படி பெண்களை கட்டுப்பாடு பண்ணி பால்ய விவாகம், பால்ய வைதவ்யம் போன்ற கொடூரங்களுக்கு ஆளாக்குகிறார்களே என்று சீர்திருத்தக்காரர்கள் கோபித்து கொண்டு பெண்களுடைய சமூக உரிமை போகிறது என்று அழுதால், எனக்கோ இவர்கள் சீர்திருத்தம் என்கிற பெயரில் நம் பெண்களின் மகத்தான குலதனமான கற்புக்கு ஹானி உண்டாகும்படியான ஹேதுக்களை ஏற்படுத்துகிறார்களே என்று அதைவிட கோபம் வருகிறது, அழுகை வருகிறது. ஸ்திரீகள் கெட்டுப்போனால் குலக்ஷயம்தான், லோகமே போய்விடும், எல்லாரும் நரகத்துக்கு போக வேண்டியதுதான். ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ஷனேய ஜாயத்தே வர்ணசங்கரஹா சங்கரோ நரகாயைவ என்று அர்ஜுனனுக்கு அழுகை வந்த மாதிரி வருகிறது. இக்கால பெண்களும் இதற்கு சம்மதிக்கிறார்களே, பெற்றவர்களும் அங்கீகரித்து பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் மனசை சுடுகிறது. எல்லா ப்ராக்ரஸையும் எல்லா அட்வான்ஸையும் விட நம் பெண் குழந்தைகள் கெட்டு போய்விடக்கூடாதே என்பதுதான் எனக்கு பெரியதாக அதே கவலையாக இருக்கிறது. படிப்பதாலும் உத்தியோகம் பார்ப்பதாலும் அப்படியொன்றும் நம் பெண்கள் சித்தம் கெட்டுவிடவில்லை என்று எனக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். எனக்கும் அந்த நம்பிக்கை போகவில்லை. ஆனாலும் இப்படி கண்டபடி திரிகிறார்களே, கெட்டுப்போக நிறைய சான்ஸ் இருக்கிறதே, கெடுப்பதற்கென்றே சினிமாவும் நாவலும் பத்திரிகைகளும் இருக்கின்றனவே என்று பயப்படுகிறேன். அவ்வப்போது கண்ணா பின்னா என்று நடந்து வருகிற சங்கதிகளும் வருகின்றன. தப்பு நடந்த பிறகு அதை என்ன பண்ணி மாற்றுகிறது? இப்படி ஒன்று இரண்டு கேஸ் கூட நடக்க இந்த தேசத்தில் விடலாமா என்று மனசு கொதிக்கிறது. தாயார் தகப்பனார்களுக்கு தங்கள் பெண்களை பற்றி இருக்க வேண்டிய கவலை, பயம் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து நான் தான் படுகிறேன் போலிருக்கிறது. எல்லாரும் கெட்டுப்போக வேண்டாம். ஆனாலும் ஒரு பால்ய விவதை உண்டானால் கூட களங்கம் என்று சீர்திருத்தக்காரர் சொன்னால், ஒரே ஒரு பெண் கெட்டுப்போனால் கூட அதைவிட ஆயிரம் மடங்கு களங்கம் என்று நான் பயப்படுகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.